Namakkal மாவட்டம் பச்சாப்பாளையம் அருகே ஏடிஎம் பணத்தை கொள்ளையடித்து வந்த வடமாநில கொள்ளையர்களை தமிழ்நாடு போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தி பிடித்துள்ளனர். இதில் ஒரு கொள்ளையன் கொல்லப்பட்ட நிலையில் ஆறு கொள்ளையர்கள் உயிரோடு சிக்கியுள்ளனர். ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களைச் சேர்ந்த கொள்ளை கும்பல் கேரளா மாநிலம் திருச்சூரில் மூன்று இடங்களில் ஏடிஎம்ஐ உடைத்து பணத்தை திருடிக் கொண்டு கண்டெய்னர் லாரியில் கோவை வழியாக தமிழ்நாட்டிற்கு தப்பி வந்தனர். அவர்கள் வந்த லாரியை நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள பச்சாப்பாளையம் என்ற இடத்தில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசார் தடுத்து நிறுத்த முற்பட்டுள்ளனர். அப்போது நிற்காமல் சென்ற லாரி சாலையோரம் இருந்த வாகனங்கள் மீது மோதிவிட்டு வேகமாக சென்றது. இதையடுத்து திருச்செங்கோடு டிஎஸ்பி இமயவர்மன், சங்ககிரி டிஎஸ்பி ராஜா தலைமையிலான போலீசார் கண்டெய்னர் லாரியை சினிமா பாணியில் விரட்டிச் சென்றனர். சங்ககிரி அருகே சன்னியாசிப்பட்டி என்ற இடத்தருகே போலீசார் அந்த லாரி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி மடக்கி நிறுத்தினர். இந்த சம்பவத்தில் லாரியில் இருந்த வடமாநில கொள்ளையன் ஒருவன் உயிரிழந்தான். எஞ்சிய ஆறு பேர் உயிரோடு பிடிக்கப்பட்டனர். மேலும் லாரியை மக்கள் நடமாட்டமில்லாத இடத்திற்கு எடுத்து சென்று போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது அதில் ஏடிஎம்மில் கொள்ளையடிக்கப்பட்ட கட்டுக்கட்டான அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து பிடிபட்ட கொள்ளையர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு முழங்காலிலும் குண்டு பாய்ந்து காயமடைந்த கொள்ளையன் ஆஷார் அலியை ஈரோடு தந்தை பெரியார் அரசு தலைமை மருத்துவமனையில் போலீசார் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இரத்த கசிவு அதிகமாக இருப்பதால் அவரை உயர் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.